முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றீர். உம் திருக்கரத்தால் தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கின்றீர். நன்றி ராஜா, ஏசு ராஜா, நன்றி ராஜா, ஏசு ராஜா.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் தந்த புதிய வருஷத்துக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திருக்கிறேன். கர்த்தருடைய அனுகிரகமும் சமாதானமும் இந்த புது வருஷத்திலே உங்களை தாங்கி நடத்துவதாக. சங்கீதம் 73ஆம் சங்கீதம் 23ஆம் வசனத்திலே, ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர் என்று நாம் வாசிக்கிறோம். Yet I am always with you, you hold me by my right hand. New International Version என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே இப்படி கவனிக்கிறோம். ரெண்டு காரியங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம். முதலாவதாக, I am always with you, நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், உம்முடைய ஆதரவிலே நான் இருக்கிறேன். I am under your care, உம்முடைய கவனிப்பிலே நான் இருக்கிறேன். I am under your gracious presence and kindness, உம்முடைய கிருபையிலே உம்முடைய இரக்கத்திலே நான் இருக்கிறேன் என்று சங்கீதக்காரர் சொல்கிறார். வாழ்விலே வந்த கசப்பான பின்னான நிலைகளிலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். ரெண்டாவதாக, you hold me by my right hand, என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர் என்று சங்கீதக்காரர் சொல்கிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? God has not left us. கர்த்தர் நம்மை விட்டு விடவில்லை. ஆண்டவர் தம்முடைய கரத்தை நீட்டி நம்மை பாதுகாக்க அவர் விரும்புகிறார். தேவன் நம்முடைய பாதுகாவலர் மற்றும் நண்பர். C.H. Spurgeon என்பவர் 1834ஆம் ஆண்டிலிருந்து 1992ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு ஆங்கில பிரசங்கியார், கிறிஸ்தவர்கள் மத்தியிலே நல் மதிப்பை பெற்றவர், ஹைலி இன்ஃப்ளூயன்சியல் அமோங் கிறிஸ்டியன்ஸ். அவரை பிரின்ஸ் ஆஃப் பிரீச்சர்ஸ், பிரசங்கிமாரின் இளவரசர் என்று சொல்வார்கள். அவர் என்ன சொல்லுகிறார்? God in our nature is not God against us, but God with us. நம் இயல்பில் உள்ள தேவன் நமக்கு எதிரான தேவன் அல்ல, மாறாக நம்முடன் இருக்கும் தேவன். ஒருவேளை இந்த புது வருஷத்திலே கர்த்தர் உங்களுக்கு எதிராக இருக்கிறார் என்று நினைக்க வேண்டாம். அவர் உங்களோடு இருக்கிறார். அவருடைய வலதுகரம் உங்களை பிடித்து தாங்கும். இன்னுமாக அவர் எப்பொழுதும் உங்களோடு இருக்கிறார். ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, நாங்கள் உம்மோடு இருப்பது எங்களுக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதமான காரியம். நீர் எங்களுக்கு உம்முடைய கிருபையின் பிரசன்னத்தையும் இரக்கத்தையும் தருகிறீர். உம்முடைய ஆதரவு இருக்கிறது, உம்முடைய கரிசனை இருக்கிறது. நன்றி சொல்லுகிறோம். நீர் உம்முடைய கரத்தை நீட்டி எங்களை தாங்குகிறீர். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நீ ஒருபோதும் எங்களுக்கு எதிராக அல்ல, எப்பொழுதும் எங்களை தாங்குகிறவராக, எங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறீர். இந்த புது வருஷ காலங்கள் எல்லாம் அப்படியே நீர் அமைத்து உம்முடைய ஜனத்துக்கு தார். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.